அப்படிலாம் கிடையாதுங்க.
அப்படிதான் அவங்க சமூக வலைத்தளங்கள்
மாரி செல்வராஜ் சாதிக்கு எதிரானவர் அப்படிங்கிற ஸ்டாம்ப் குத்தப்படும். அந்த ஸ்டாம்பை நான் வரவேற்கிறேன். ஆனால் மாரி செல்வராஜ்ங்கிறவன் இங்கிருந்து கிளம்பி போனதுக்கான வலியும் வேதனையும் அவனுக்கு தெரியும். அதை மறந்துட்டு நீ சாதாரணமாக ஆடு சாதாரணமாக பாடுன்னு என்னால் முடியாது. இப்போ நெகட்டிவை மாற்ற முயற்சி பண்ணுறோம். எவ்வளோ 10 பேர் உட்காந்துட்டு சொல்கிற நெகட்டிவை திருப்பி திருப்பி மாற்றுவீங்க நீங்கள். எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் அதை பற்றி மட்டும் பேச மாட்டோம். ஏன்னு கேட்டால் அதை உடச்சி வெளியே வரது ரொம்ப கஷ்டம். ஒரு விக்டிமை இப்போ நீங்கள் வந்து ஒரு பெரிய வெற்றியாளர் கணேசனை வந்து ஒரு கதை சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவீங்களா? அவர் கதையை சொல்லக்கூடாதுன்னு எப்படி சொல்ல முடியும்? நீங்கள் அந்த சூழல் அதை மக்கள் முடிவு பண்ணிட்டு ஒரு கதை புரிஞ்சுக்கோங்க.
இல்ல, அதுல உண்மையை சொல்றீங்களா?
எனக்கு ஒரு சுதந்திரம் இருக்கு. நான் அந்த நாட்டோட பிரஜை, இந்த நாட்டோட பிரஜை, எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு.
இல்ல, நீங்களும் போய்
நான் சாக வரைக்கும் சொல்லுவேன். ஓகேங்களா?
அடுத்தவங்களை பாதிக்கக்கூடாது அந்த சூழ்நிலை.
அதை அரசாங்கம் முடிவு பண்ணும், தனி மனுஷன் முடிவு பண்ண முடியாது. ஒவ்வொரு தனி மனுஷனையும் உங்க வாழ்க்கை வேற, என் வாழ்க்கை வேற.
ஏற்கனவே உங்க படங்கள் சார் 5 படம் எடுத்துட்டீங்க. ஆனாலும் எப்பவுமே உங்க படங்களால ஒரு சாதி சாயம் பூசப்படுது அப்படிங்கிறத எப்படி பாக்குறீங்க சார்?
சாதி பற்றியான விவாதத்தை நான் கிளம்புறேன்னு சொல்லி நினச்சிக்கிறேன். நான் வந்து இப்படி எடுத்துக்கிறேன். என்னோட வாழ்க்கையில ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும். என்னோட வாழ்க்கையில நான் கண்ட ஒரே பேய் சாதி தான். ஓகேங்களா? அப்போ தொடர்ந்து நான் அதை வந்து அதை அது அதோட பாதிப்புலேருந்து இல்லை அதோட வழியை ஆடியன்ஸுக்கு ஏதோ ஒரு மனநிலையாக அது ஒன்றுமே இல்லை, அதை நீ கடந்து வான்னு சொல்கிறதுக்காக என்னோட ஸ்கிரிப்டில் என்னோட திரைக்கதையில் அதை நான் வச்சுக்கிட்டே இருக்கேன். அது நான் வந்து சாதியை பற்றி பேசுவது அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, சாதியை பற்றி விவாதத்துக்கு உட்படுத்துவது, சாதியை பற்றி திறந்த மனதோடு எல்லா இளைஞர்களோடையும் பேச ஆரம்பிக்கணும்னு ஆசைப்படுறேன். அது முதல்ல ரொம்ப நாள் கழிச்சு நடக்கனால இந்த நெகட்டிவ் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் போக போக இந்த நெகட்டிவ் சாதாரணமாக மாறும். எல்லா இளைஞர்களும் பார்க்குற இடத்துல, டீ கடையில் எல்லா இடத்துலையுமே நம்ம ஊரில் உங்களுக்கே தெரியும், திருநெல்வேலியில் எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் அதை பற்றி மட்டும் பேச மாட்டோம். ஏன்னு கேட்டால் அதை உடச்சி வெளியே வரது ரொம்ப கஷ்டம். அப்படியே ஹாய் ஹலோன்னு சொல்லிட்டு போயிடுவோம். அதை அந்த நெகட்டிவை மாற்றணும், அதை உடைக்கணும். எல்லா இளைஞர்களும் தன்னை பற்றியும் தன் வாழும் சமுதாயத்தை பற்றியும் ஒரு திறந்த மனதோடு யார் தப்பு யார் பக்கம் நியாயம் இருக்குங்கிறத அவங்களே பேசி முடிச்சிட்டாங்கன்னா இவ்வளோ பெரிய பிரச்சனை வராது. எல்லாம் பேசி பேசி ஒழிச்சு ஒழிச்சு வைக்கிறதுனால நிறைய அது குமிஞ்சு போய் நிறைய சேர்ந்து அது எப்படி சொல்கிறது, ஒரு பாம் மாதிரி வெடிச்சிருச்சு சில நேரத்தில். அப்போது குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக அதை பேசி பேசி சரி பண்ணி சரி பண்ணி எனக்கு தெரியும் நான் எப்படியாப்பட்ட வாழ்க்கையிலேருந்து வெளியே போனேன்னு சொல்லி. அந்த வாழ்க்கை நான் பட்ட வழியை இல்லை கணேசனப்பட்ட வழியை இப்போ உள்ள இளைஞர்கள் யாரும் பற்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தொடர்ந்து நான் அதை இயங்கிக்கிட்டே இருக்கேன்.
இப்ப வந்து 1990 நீங்க கலைஞர் ஆதரவு இப்ப அவங்க எல்லாம் நிறைய யூடியூப்ல அதான் வந்துட்டு இருக்கு, நிறைய சமூக வலைத்தளங்கள் அதான் வருது. 1990ல நடந்த விவரங்கள்ங்கிறது வேற, தற்போது நடைபெறக்கூடிய விவரங்கள்ங்கிறது வேற. ஏன்னா இப்ப யாரும் பெரிய அளவுக்கு ஜாதி ரீதியாக பார்க்கலன்னு சொல்லப்பட்ட அந்த சமூக இல்ல சமூக வலைத்தள இல்ல இப்ப பழைய இது இல்ல.
நீங்கள் ஒத்துக்குவீங்களா? நீங்கள் இங்கே வந்து உட்காந்து சொல்வீங்களா? இல்லை இல்லை, நான் என்ன சொல்கிறேன், ஒரு சாதாரண
இப்ப நீங்க வந்து ஃபர்ஸ்ட் கொடியங்குளம் போச்சு, கொடியங்குளம் அந்த
சரி அது இருந்ததை அதில் பட்ட வழியை அனுபவிச்சவன் ஒருத்தன் சொல்லக்கூடாதுன்னு சொல் ஒரு விக்டிமை அதில் அந்த வாழ்க்கையை அனுபவிச்ச நான் என்ன கேட்குறேன்னா,
சார் நான் நீங்க விரும்பல ஓப்பனா சொல்றேன், தனி நாடா சமூக வலைத்தளம்
இல்லை நான் சொல்கிறேன் கேளுங்க, நீங்கள் திருப்பி திருப்பி அதை நெகட்டிவ் செட் பண்ணாதீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு விக்டிமை இப்போ நீங்கள் வந்து ஒரு பெரிய வெற்றியாளர் கணேசனை வந்து ஒரு கதை சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவீங்களா?
இல்ல சொல்ல அந்த சூழல் இல்ல சார்.
அவர் கதையை சொல்லக்கூடாதுன்னு எப்படி சொல்ல முடியும்? நீங்க அந்த சூழல்
இல்ல, அதுதான் சார், நீங்க தப்பா சொல்றீங்கன்னு தான் ஹரிநாத் பேட்டி கொடுக்குறாரு.
இல்லை இல்லை, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. அதை மக்கள் முடிவு பண்ணிட்டோம்.
இல்ல உண்மையை சொல்றீங்களா?
கதை ஏன் எடுக்கப்பட்டது, திரைக்கதை ஏன் எடுக்கப்பட்டதுன்னு மக்கள் முடிவு பண்ணிட்டோம். சென்சார் இருக்கு, அதுக்கெல்லாம் உட்பட்டு தான் நான் படங்கள் எடுக்கிறோம். ஓகேங்களா? ஒரு தனி மனுஷனை திருப்திப்படுத்துவதற்கோ ஒவ்வொரு தனி மனுஷனை திருப்திப்படுத்த முடியாது.
இல்ல ஜாதி ரீதியாக அவங்க சொல்றாங்க.
இல்லை, எனக்கு புரிஞ்சுக்கோங்க, எனக்கு ஒரு சுதந்திரம் இருக்கு. நான் அந்த நாட்டோட பிரஜை, இந்த நாட்டோட பிரஜை.
இல்ல நீங்களும் பொறுப்பு
திருப்பி திருப்பி சொல்றேன், நான் மட்டும் சொல்றேன். நீங்க திருப்பி இந்த கேள்வி எழுப்புனால எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. என்னை பாதித்த கதை, என் அப்பாவின் கதை, என் தாத்தாவின் கதை சொல்வதற்கான நான் சாக வரைக்கும் சொல்லுவேன். ஓகேங்களா?
அடுத்தவங்களை பாதிக்க கூடாது அந்த சூழல்
அதை என் அரசாங்கம் முடிவு பண்ணும், என் சட்டத்திட்டம் முடிவு பண்ணும். தனி மனுஷன் முடிவு பண்ண முடியாது. ஒவ்வொரு தனி மனுஷனையும் உங்க வாழ்க்கை வேற, என் வாழ்க்கை வேற. நீங்க உங்க வாழ்க்கையை வச்சு நீ பார்க்கக்கூடாது. எனக்கு சட்டம்னு ஒன்று இருக்கு, அரசாங்கம்னு ஒன்று இருக்கு, சென்சார்னு ஒன்று இருக்கு. என்னோட நான் கதையை யோசிக்கும் போதே அதுக்கான எல்லா சட்டத்திற்கும் உட்பட்டு தான் கதையை சொல்றேன்.
இல்ல. நாங்க நினைக்கிறோம் மாரி செல்வராஜ் அவர் சொன்ன மாதிரி ஒரு இதுக்குன்னு ஒரு ஸ்டாம்ப் குத்தாம அதுல இருந்து வெளியே வரணும் அப்படின்னு தான் அவங்க சமூக வலைதளத்துல சொல்றாங்க.
அப்படிலாம் கிடையாதுங்க. மாரி செல்வராஜ் சாதிக்கு எதிரானவர் அப்படிங்கிற ஸ்டாம்ப் குத்தப்படும். அந்த ஸ்டாம்பை நான் வரவேற்கிறேன்.
சார் நீங்க
மாரி செல்வராஜ் சாதிக்கு, சாதி மனநிலைக்கு, ஏன்னா மாரி செல்வராஜ் சாதியால ரொம்பவே நெருக்கடிக்குள்ளான ஒரு ஆள். தமிழ் சினிமாவில் அப்படி ஒரு ஆள் இருக்கான்னு எனக்கு தெரியாது. ஆனால் மாரி செல்வராஜ்ங்கிறவன் இங்கேருந்து கிளம்பி போனதுக்கான வலியும் வேதனையும் அவனுக்கு தெரியும். அவன் மறந்துட்டு நீ சாதாரணமாக ஆடு, சாதாரணமாக பாடுன்னு என்னால் முடியாது. மறுபடியும் சொல்கிறேன், நான் ஆணித்தரமாக சொல்கிறேன், மாரி செல்வராஜ் மேலே ஒரு ஸ்டாம்பு இருக்குது. அந்த ஸ்டாம்ப் மாரி செல்வராஜ் தொடர்ந்து சாதியை எதிர்ப்பான். மாரி செல்வராஜ் தொடர்ந்து சாதி எதிர்ப்பான்.
சினிமா
நீங்கள் நெகட்டிவ் மாத்தாதீங்க, மாரி செல்வராஜ் தொடர்ந்து சாதி எதிர்ப்பான்,
சினிமாக்கள்
இல்ல சார், முதல்ல முன்னாலெல்லாம் கத்தி அருவாளை தூக்குனாதான் ஜாதி மோதல் வரும்.
அவ்வளோ.
ஆனா நீங்க திரை உலகை கையில எடுத்துட்டு ஒரு மோதல் போக்கை உருவாக்குறதா பேட்டி சொல்றாங்க, பேட்டியில கொடுக்குறாங்க.
சரி, ஓகே சொல்றாங்க. எங்க நடந்துச்சு, என்ன நடந்துச்சு?
இல்ல சார், சமீபத்துல
இல்லை, ஒட்டுமொத்த படத்தையும் 5 படத்தையும் என்னோட சிஎம் பாராட்டியிருக்காரு, என்னோட கவர்மெண்ட் பாராட்டியிருக்கு, எனக்கு விருதுகள் கொடுக்கப்பட்டிருக்கு, ஒட்டுமொத்த தமிழ் சமூகம் என்னை கொண்டாடிக்கிட்டு இருக்கு. நீங்க திருப்பி திருப்பி ஒரு 10 பேர் எங்கேயாவது உட்காந்து பேசுறதா மட்டுமே அதையே திருப்பி நெகட்டிவ் செட் பண்ண பார்க்கீங்க. கஷ்டப்பட்டு வேதனையும் வலியுமா ஒரு நெகட்டிவ் செட் பண்ண ஒரு நெகட்டிவை மாற்ற முயற்சி பண்றோம். எவ்வளோ 10 பேர் உட்காந்துட்டு சொல்ற நெகட்டிவ் திருப்பி திருப்பி மாத்துறீங்க நீங்க. இத்தனை வருஷம் உழைப்புங்கிறது, இத்தனை வருஷம் தவிப்புங்கிறது, ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்திலே ஒரு நெகட்டிவ் இருக்கு. அந்த நெகட்டிவை உடைக்கணும், அந்த நெகட்டிவை மாற்றணும், அந்த நெகட்டிவை டோட்டலாக சேஞ்ச் பண்ணணும். சமூகங்களுக்குள்ளேயே ஒரு சாதியை பற்றியான ஒரு தெளிவான புரிதலை உருவாக்கணும். அப்படிங்கிறதுக்காகத்தான் இவ்வளோ வேதனையோட படம் எடுக்கிறோம். திருப்பி திருப்பி எங்கேயோ உட்காந்துட்டு ஒரு 50 பேர் பேசுறதை வந்து அந்த நெகட்டிவ் இப்படி சொல்றாங்களே இப்படி சொல்றாங்களா சொல்லத்தான் செய்வாங்க. ஆப்ரேஷன் பண்ணும்போது பேஷண்ட் கத்த தான் செய்வாங்க. ஆனால் அந்த நோயை போக்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கு.
அப்ப இந்த பயணம் தொடர்ந்து இருக்கும்.
சாகிற வரைக்கும் இருக்கும். போதுங்களா?
அழுத்தங்கள் இருக்குதா பாரிஸ்?
என்ன அழுத்தங்கள்?
எக்ஸ்டர்னல் ப்ரெஷர் எதுவும் உங்களுக்கு இருக்குதா? இதே மாதிரி ஒரு பயணத்துல ஒரு பயணிக்கிற படைப்பாளியா நீங்க இருக்கும்போது அழுத்தங்கள் எதுவும் இருக்கு?
அழுத்தங்கள் இல்லை, பொறுப்பு இருக்கு.
நினைக்கிறேன்.
அழுத்தம் வேற, பொறுப்பு வேற. ஒரு படைப்பாளியை உங்களை ரொம்ப அதிகமாக நம்பும்போது ஒரு சினிமா தாண்டி entertainment தாண்டி உங்களை ஃபோர்ஸ்டாக நம்புறாங்க. நீ ஒன்று சொன்னால் நான் அதை உண்மைன்னு எடுத்துக்குவேன்னு நம்புறாங்க. அப்போ அந்த ஒரு உன்னோட படத்தை நான் பார்க்கும்போது நான் சாதாரணமாக எடுத்துக்க மாட்டேன். மற்ற சினிமாவை பார்க்குற மாதிரி உன் படத்தை நான் பார்க்க மாட்டேன். உன் சினிமாவுக்கு நான் ஸ்பெஷலாக பார்ப்பேன். உன் சினிமாவை நான் தீவிரமாக கண்காணிப்பேன். உன்னோட சினிமாவை நான் வந்து நோட் பண்ணிக்குவேன். உன்னோட சினிமாவை நான் அண்டர்லைன் பண்ணிக்குவேன்னு சொல்கிறதுனால எனக்கு பொறுப்பு அதிகமாக இருக்குது. இப்போ ஒவ்வொருத்தரும் படம் பார்க்கும்போது மாறி படம் பார்க்க போகிறோம், அதில் ஏதோ ஒரு விஷயம் கடத்தப்பட்டிருக்கும், ஏதோ ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கும், அந்த உண்மை சமூகத்துக்கு தேவையானதா இல்லையானதா அப்படிங்கிறத டிபேட் கிரியேட் ஆகும். அப்படிங்கும்போது வெறுமனே படம் நல்லா இருக்குது, கொண்டாடுறாங்க, படம் வேகமாக போகுது, படம் குதிரை வேகத்தில் ஓடுது, அதை வச்சு தான் வைக்க முடியாது. இந்த படம் மக்களுக்கு என்ன கடத்துச்சு அப்படிங்கிற பொறுப்பு இருக்குல்ல. அப்போ எவ்ரி ஃப்ரேம் எவ்ரி ஷார்ட்டை யோசிக்கும் போது நான் ஏதாவது தப்பாக வைக்கிறேனா, வெறும் சினிமாவுக்காக வைக்கிறேனா, இல்லை படம் ஸ்லோவாக போனால் கூட பரவாயில்ல நான் நேர்மையாக கையாளுறேனா அப்படிங்கிற பொறுப்பு வந்து இருக்குது. அந்த பொறுப்புக்குள்ள சின்ன அழுத்தம் இருக்குது. அந்த அழுத்தம்ங்கிறது கமர்ஷியல் அழுத்தம், அதாவது சோசியல். என் கூட சேர்ந்து கமிட்மெண்ட்டாக என் கூட வேலை பார்ப்பாங்கல்ல, இப்போ எனக்கு இது இருக்குது, ஆனால் அவங்களுக்குலாம் அது இருக்காது. அப்போ அவங்க வேற ஒன்று எதிர்பார்ப்பாங்க. அப்போ அவங்களையும் நானும் பேலன்ஸ் பண்ணி நான் இதை சொல்கிறேன். இப்போ ஏன் நான் இடையில வந்து ரொம்ப ஃபோர்ஸ்டாக பேசணும்னா, திருப்பி திருப்பி இந்த ஒரே நெகட்டிவை கேட்டு கேட்டு எந்த ப்ரெஸ் மீட் வந்தாலும் இப்படி சொல்கிறாங்களே. 5 படமாக உங்களுக்கு தெரியும். அந்த 5 படத்தையும் தாண்டி தான் படங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த 5 படத்தையும் மக்கள் பெருசாக கொண்டாடுறாங்க. அப்போ இவ்வளோ மக்கள் கொண்டாடுற ஒரு விஷயத்த அப்படியே தள்ளி வச்சுட்டு ஒரு 10 பேர் பண்ணுற நெகட்டிவ் செட் பண்ணி எனக்கு திருப்புறது இருக்குல்ல, அது ரொம்ப பெயினாக இருக்குது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.